இந்த மேக வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா பாதிக்கப்பட்ட பகுதிகள்ல சுற்றுச்சூழலா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாவும் இருக்கட்டும், இந்த பாதிப்புகள் வந்து ஒரு நீண்ட கால பாதிப்பா இருக்குமா?
மே cloudburst வந்ததுக்கப்புறம் அங்கே <clears throat> அப்புறம் பெருமழை பெருமழை பெய்யறது அதுதான்.
ம்.
ஸோ இப்போ மழை பெஞ்சால் நமக்கு செ ஆமாம், சென்னை போன்ற நகரங்கள் ஃப்ளட் வரும், வீட்டுக்குள்ளே தண்ணி போகும்.
ஓகே. இங்க ஃப்ளட்டு
ஸோ அப்போ இங்கே வந்து விளிம்பு நிலை மக்கள் பாதிப்பு அடைவாங்க.
பாதிக்கப்படுது.
அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதி தின இப்போ ஒரு டெய்லி வேஜஸாக இருந்தால் அவங்களுடைய அன்னைய தொழில் வந்து பாதிக்கப்படும். ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு அப்படின்னா கூடிய ஆண்கள் வந்து சரி வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த வீட்டை மறுபடியும் அந்த மீள் உருவாக்கம் செய்கிறதுடைய ரோல் பெண்களுக்கு ரொம்ப ஆமாம் இருக்கும்.
ஆமா, அதிகம்.
ஸோ இதில் இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா ப்ரெஷர் வேரியேஷனாலேயோ இல்லை டெம்பரேச்சர் வேரியேஷனாலேயோ ஃபியூல் ஆகாது.
ம்.
அதாவது வாட்டர் வேப்பர் ஆகி மேலே நடக்காது.
போகாது. ஓகே.
ஸோ அப்போ என்ன நடக்கும்னா இங்கேருந்து மேலே அது ஃபியூல் மேலே போகிறது வந்து தடைப்படும் போது அது ஒரு கட்டத்தில் அப்படியே வெடிச்சு மீன் வெடிக்காத அப்படியே மழையாக பெஞ்சிடும்.
ஓகே. ம்.
ஸோ அது எல்லாமே வந்து ice crystal mean ice water ட்ராப்லெட்ஸில் ice ஃபுல்லாக ஃபுல்லாக வாட்டராக இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஃபியூல் கொடுத்துக்கிட்டே மேலே போயிட்டே இருக்கும். ஒன்ஸ் அது இல்லைன்னா கிராவிட்டினால அது வந்து கீழே. ஸோ இப்போ வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான பல நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ எடுக்கிறதும் வந்து போதுமானதாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
ஓகே.
ஸோ இன்னும் அதோடைய வேகம் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இன்னும் வேகமானதாக இருக்கட்டும். அதுக்கு அதை எப்படி நம்ம மிட்டிகேட் பண்ண போகிறோம், இல்லை எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பெருமழை ஒன்று பெஞ்சதுன்னா அதுலேருந்து நம்ம எப்படி தகவமைத்து கொள்ள போகிறோம் அப்படிங்கக்கூடிய.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா அதிக இடத்துல மேக வெடிப்பு அப்படிங்கிற விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம கிட்ட இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பூவுலகின் நண்பர்கள்ல இருந்து லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இந்த மேக வெடிப்புனா என்ன, இது எதனால ஏற்படுது?
ஸோ மேக வெடிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம <clears throat> தமிழில் நீரிடி அப்படிங்கக்கூடிய ஒரு சொல் இருக்குது.
ஓ சரி.
ஸோ cloudburst அப்படிங்கிறத தான் நம்ம டைரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணி மேக வெடிப்புங்கிறோம்.
ஆ. மேக வெடிப்பு. ஆ.
அதுக்கு தமிழில் நீரிடி அப்படின்னு.
ம்.
ஸோ இந்த நீரிடி என்ன அப்படின்னா ஒரு பகுதியில் ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளோ ஏரியா அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் கொண்ட ஒரு பரப்பளவில் ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் இல்லை பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மழைப்பொழிவு ஏற்பட்டதுன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த ஒரு நிகழ்வை நீரிடி cloudburst அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
மழை. அது.
ஸோ இது பெரும்பாலும் எங்கே ஏற்படும், எந்தெந்த பகுதிகளில் ஏற்படும் அப்படின்னா மலைப்பகுதிகளில் அதிகமாக ஏற்படும்.
ஓகே.
ஸோ இது நம்ம பார்க்கலாம், இமயமலை பகுதிகளில் அதிக அளவிலான இந்த நீரிடி நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த வருஷம் ஜூலைலேயே எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு நீரிடி நிகழ்வுகள் வந்து ஜூலை மாதத்தில் மட்டும் ஹிமாச்சல் பிரதேஷில் ஏற்பட்டது.
நடந்து. ஆ இப்ப சென்னையில கூட சமீபமா இந்த மேக வெடிப்பு நிகழ்ந்ததா செய்திகள்ல பார்த்தோம். அது எந்த அளவுக்கு?
சென்னையை பொறுத்தவரை மலைப்பகுதிகள் தவிர்த்தும் பிற இடங்களில், அது வந்து பிளெயின் சர்ஃபேஸாக இருக்கட்டும், இல்லை கோஸ்டல் கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், இந்த பகுதிகளில் நீரிடி நிகழ்வுகள் ஏற்படுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் ஃபினாமினா.
சரி.
ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்மளுடைய இங்கே டெம்பரேச்சர் ரைஸ் ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ இந்த லேண்டோடைய டெம்பரேச்சரும் கடலுடைய த டெம்பரேச்சரும் அதிக அதிகரிக்கும் போது நீரிடி போன்ற நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு உண்டான பெரிய பெரிய மேகங்கள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த நீரிடி நிகழ்வுகள் எங்கே ஏற்படுதுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம், இது எதனால் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து நான் சொன்னேன் டெம்பரேச்சர் ரைஸ் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு.
காரணம். ஓகே.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கோஸ்டல் ஓகே ஃபோ கோஸ்டல் ரீஜனில் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு நி நிலம் ஒரு பகுதியில் இருக்குது, கடல் ஒரு பகுதி கடல் ஒரு பகுதியில் இருக்குது. ஸோ கடல் நீர் பகுதியை கம்பேர் பண்ணும்போது லேண்ட் சர்ஃபேஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஹீட் ஆகும், அதே சமயத்தில் சீக்கிரமாக கூல் ஆகும்.
ஓகே. கொலா.
ஸோ சீக்கிரமாக ஹீட் ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய காற்று எல்லாமே மேலே எழும்பும்.
ம்.
ஸோ ஈவினிங் டைமில் கடலில் இருக்கக்கூடிய காற்று இல்லை நார்மலாக காற்று மேலே எழும்பும்போது கடலில் இருக்க கா காற்று வந்து உள்ள உள்ள நான் நிலத்தை நோக்கி வரும்.
உள்ள. ம்.
சீ ப்ரீஸ், லேண்ட் ப்ரீஸ் இதை தான் சொல்லுவோம்.
நன்றி. ஆ.
ஸோ அப்படி வரும்போது இங்கே சில் பண்ணும். ஈவினிங் டைமில் என்ன நடக்கும்னா, கடல் இது நிலப்பகுதி சீக்கிரம் கூல் ஆகிடும், கடல் பகுதி ஸ்லோ ஸ்லோவாக கூல் ஆகும்.
ம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய காற்று கடலை நோக்கி செல்லும்.
ம். ம்.
அப்போ என்ன நடக்கும்னா, ஒரு ஒரு டைமில் இந்த ரெண்டு காற்றும் வந்து கன்வெர்ட் ஆகும்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து இந்த காற்று எல்லாமே அதிக டெம்பரேச்சர்லேருந்து வரதுனால அதிகமான ஈரப்பதங்களை கொண்டு வரும்.
ம்.
ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும், மாய்ஸ்சர் வந்து அதிகமாக இருக்கும்.
இருக்கும். ஓகே.
ஸோ அப்போ இது அதிகமாக கொண்டு வரதுனால ஒரு அப்ராஃப்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதாவது மேலெழும்பும், மேலெழும்பக்கூடிய ப்ராசஸ் நடக்கும்.
ம்.
ஸோ அப்போ நமக்கு எந்த அளவுக்கு இங்கே வந்து அதிகப்படியான டெம்பரேச்சர் நடந்துக்கிட்டு இருக்கோ அப்போ அந்த அளவுக்கு அதிகமான மாய்ஸ்சர் ஏர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாட்டர் வேப்பர் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன நடக்கும்னா அது சேர்ந்து அப்படியே மேலே எழும்பிக்கிட்டே இருக்கும்.
சரி.
ஸோ அது மேலே எழும்பிக்கிட்டே போக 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 நமக்கு இங்கே அப்படியே ஃபியூயல் ஆகிற மாதிரி டெம்பரேச்சர் ரைஸ் அதிகமாக இருந்திருக்கு. தொடர்ச்சியாக அது வந்து வாட்டர் இங்கே இருக்கக்கூடிய காற்றை வந்து நீராவி பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ நீராவி பண்ணிக்கிட்டே இருக்கு. மேலே போக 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 அது பெரிய அளவிலான பெரிய அளவிலான ஒரு மேகத்தை வந்து உருவாக்குது.
உருவாக்கும்.
இந்த மேகங்களை வந்து குமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ் அப்படிம்பாங்க.
ம். ஓ.
நீரிடி மேகங்கள், மழை மேகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
உங்கள். சரி.
ஸோ அந்த மாதிரி பெரிய ஒரு மேகங்களை உருவாக்கும். ஸோ இதோடைய ஹைட் வந்து நமக்கு அட்மாஸ்பியர் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே இருந்து பன்னெண்டு பதினாலு கிலோமீட்டர் ஹைட் அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய மேகங்களாக இருக்கும்.
பெரிய அளவுல. ம்.
அப்போ மேலே போகும்போது இந்த நீர் திவலைகள் அதெல்லாம் வா ஐஸ் கிறிஸ்டலாக இருக்கும், வாட்டர் ட்ராப்லெட்ஸாக இருக்கும்.
ம்.
ஸோ வாட்டர் வேப்பராக லோவர் ஏரியாவில் இருக்கும். ஸோ இந்த பகுதிகளில் வந்து தொ பெரிய மேகங்கள் உருவாக்கி தொடர்ச்சியாக நமக்கு கீழே இருந்து எவாப்ரேஷன் மூலிமா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது வாட்டர் வேப்பர் ஆகிட்டு போயிட்டே இருந்து பெரிய மேகங்களை உருவாக்குது. ஏதோ ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னா, ஒரு ப்ரெஷர் வேரியேஷனாலேயோ இல்லை டெம்பரேச்சர் வேரியேஷனாலேயோ ஃபியூல் ஆகாது.
ம்.
அதாவது வாட்டர் வேப்பர் ஆகி மேலே நடக்காது.
போகாது. ஓகே.
ஸோ அப்போ என்ன நடக்கும்னா, இங்கேருந்து மேலே அது ஃபியூல் மேலே போகிறது வந்து தடைப்படும் போது அது ஒரு கட்டத்தில் அப்படியே வெடிச்சு, மீன் வெடிக்காத அப்படியே மழையாக பெஞ்சிடும்.
ஓகே. ம்.
ஸோ அது எல்லாமே வந்து ice crystal, mean ice water ட்ராப்லெட்ஸில் ice ஃபுல்லாக ஃபுல்லாக வாட்டராக இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஃபியூல் கொடுத்துக்கிட்டே மேலே போயிட்டே இருக்கும். ஒன்ஸ் அது இல்லைன்னா கிராவிட்டினால அது வந்து கீழே விழுந்துடும். அதுதான் நம்ம மழையாக சொல்கிறோம். ஸோ அதனால தான் நமக்கு குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட இடத்துல அதிக அளவிலான மழை, மோர் தென் நூறு மில்லி மீட்டர், அதாவது பத்து சென்டிமீட்டர் அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுறதுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. நமக்கு சென்னையை பொறுத்தவரை கடந்த வாரம் ஏற்படுறதும் இதுதான் ரீசனாக இருக்கு இருந்திருக்கு.
ஓகே. இந்த மாதிரி மேக வெடிப்புகள் ஏற்படுறதுக்கு முன்னாடி ஏதாவது அறிகுறிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? வானிலை நிலைமையில ஏதாவது மாற்றங்கள் அந்த மாதிரி?
இல்லை, மேக வெடிப்பு ஏற்படும் போது தான் நீர் ஏற்பட போகுதுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படின்னு. ஸோ நம்ம இந்த cloudburst வந்து மேகங்கள் வெடிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சிக்க முடியாது.
ம்.
அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ எவ்வளோ மழைப்பொழிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம வரலாம். ஸோ அப்போ மேக வெடிப்பு ஏற்படும் போது அப்படின்னா அங்கே வந்து நிறைய ரொம்ப நிறைய மழை பெய்ய போகுது. ஸோ அப்போ நம்ம கட அதுக்கு இப்போ டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸோ ஹியூமிடிட்டி லெவலில் வந்து கண்டினியூஸாக மானிட்டரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ட் ஸ்பீடை மானிட்டரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் எந்த அளவுக்கான அந்த மேகங்கள் உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு இது பண்ண முடியும்.
இத கணிக்கிறதுக்கு ஏதாவது தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா?
இல்லை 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 இல்லை. ஸோ அது அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணிக்க முடியும்.
ஓகே. இப்ப ஓகே.
ஸோ க்ளவுட் ஃபார்மேஷனை வந்து நம்ம முன்னாடியே வந்து கணிச்சிட முடியாது.
முடியாது.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அது எந்த அளவுக்கு அங்கே வாட்டர் வேப்பரை கடத்துது அப்படிங்கிற பொறுத்து தான் மேகங்கள் உருவாகும். ஸோ அந்த மேகங்கள் எவ்வளோ பெருசாக உருவாகுது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது.
எந்த மாதிரியான மலைப்பகுதிகள்ல அதிகமா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்ப குறிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீர், utterkhand அங்கெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இந்த மாதிரி பாதிப்புகள் வரும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது முன்னெச்சரிக்கை, நம்ம முன்னாடி கணிக்க முடியாது அப்படிங்கிறக்கப்போ என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் எதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, இப்போ நம்ம நான் இந்த ஹிமாச்சல் ரீஜன்ஸ் ஃபுல்லாகவே பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பெரிய பெரிய பேரிடர்கள் ஏற்படும் போது அதோடைய பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ அங்கே வந்து ஆக்கிரமிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆகஸ்ட் ஸ்டார்டிங்கில் கங்கோத்ரி ரீஜனில் ஒரு வீடியோ பார்த்துருக்கலாம்.
ம், ம், ம்.
ஸோ ஆறு அப்படியே வந்து பல வீடுகள் பெரிய பெரிய கட்டிடங்களை அடித்து ஸோ அது எல்லாமே ஆறு பாயக்கூடிய பகுதிகள்.
ஆமா.
இம்மலை பகுதிகளும் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. என்னென்னா அது மலை மேகங்கள் எல்லாமே அங்கே இன்னும் அதிக பெரிய அளவில் ஏற்படும். ஏன்னா நமக்கு குறிப்பாக இமயமலை பகுதிகளில் இமயமலை பகுதிகளில் மேலே போக போக டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாகும்.
ஓகே.
ஸோ இங்கேருந்து அந்த சூடான காற்று மேலே போக போக அது பெரிய பெரிய அளவிலான மழை மேகங்களை உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதே ப்ராசஸில் அங்கே ஏதாவது ஒரு டெம்பரேச்சர் பிரேக் ஆகும்போது அங்கே மழை கொட்டிடும்.
ம்.
கொட்டி மழை கொட்டுற மழை எல்லாமே வந்து பள்ளத்தாக்குகளில் பாயும்.
ஓகே.
ஸோ மலைகள் மலைகள் அப்படின்னு இருந்ததுன்னா அது மேலே பள்ளத்தாக்குகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பெய்யக்கூடிய மழை பள்ளத்தாக்குகளாக ஆறு பெரிய பெரிய ஆறுகளாக அது cloudburst ஏற்பட்டது அப்படின்னா அது தொடர்ந்து டக்குன்னு ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ் ஏற்படுத்தும்.
ஓகே.
அது பெரிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அப்போ அந்த பள்ளத்தாக்குகள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே எப்போவுமே ஒரு வல்னரபுளான ஜோனில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஆக்கிரமிப்புகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அங்கே வந்து கட்டுங்கடங்காத பெரிய பெரிய டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸ் வந்து டனலிங் ப்ராஜெக்ட்ஸ் பயங்கரமாக போகுது.
ம்.
ஹைட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து அங்கே தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பிரச்சனைகளோடு சேர்ந்து அந்த பிரச்சனை இன்னும் பெரிய ஒரு தீவிரத்தன்மை கொண்டதாக மாற்றுது. ஹிமாச்சலில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு power pro I mean hydro power projects, அது பேர் மறந்துட்டேன். ஸோ போன வருஷமே அதனால் பெரிய அளவுக்கான பேர் பாதிப்பு ஏற்பட்டது.
பாதி. ஓகே.
ஸோ இந்த வருஷமும் அதை தொடர்ந்து இன்னொரு பெரிய பெரிய பாதிப்பு அந்த குறிப்பிட்ட ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட்னாலேயே ஏற்பட்டது. இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஜூலை மாதம் ஹிமா ஹிமாச்சல் பிரதேசத்தில் மட்டும் இருநூறு கிலோமீட்டருக்கு அதிகமான ரோடுகள் வந்து மூடப்பட்டது. ஸோ பெரிய பாதிப்புகள் அங்கே வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த pipe water drinking water supply chain வந்து தடைப்பட்டு போச்சு.
ம்.
உள்ள இன்டீரியரான மக்கள் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு போகிறது கூடிய எல்லா ரோடுகளும் வந்து அங்கே பிளாக் ஆகிடுச்சு. ஸோ தொடர்ச்சியாக அந்த பகுதிகள் வந்து பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுத்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. utterkhand, himmachalpradesh, jammuandkashmir, even பாகிஸ்தானில் கூட பாகிஸ்தான் சந்திச்சிராத மிகப்பெரிய அளவிலான ஃப்ளட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இப்போ தொடர்ந்து இருபத்தஞ்சிலையும் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த வருஷம் வந்து இந்த cloudburst, flash floods போன்ற நிகழ்வுகள் மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் மான்சூனே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து இருந்திருக்கு. மும்பையில் தொடர்ச்சியாக வந்து நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக வெள்ளம் வந்து அந்த பகுதிகளில் மகாராஷ்டிரா ரீஜனில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம பார்க்கணும். இது எல்லாமே ஒரு ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. ஸோ எல்லாமே ஒரு காம்பவுண்ட் எஃபெக்டாக தான் பார்க்கணும். ஸோ இதோடைய ரீசன் என்ன, எதுக்கு இந்த வருஷம் மான்சூன் வந்து இவ்வளவு தீவிரத்தன்மை கொண்டதாக இருக்குது?
ம். இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் மான்சூன் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு உண்டான காரணம் என்ன, ஏன் இவ்வளவு இன்டென்சியாக இன்டென்சிஃபைடாக இருக்குது அப்படின்ட்டு ரிசர்ச் கண்டிப்பாக வந்து மேற்கொள்ளணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கிளைமேட் மாடல் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு டிகிரி ரைஸ்க்கும் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதக்கும் அதிகமான மழைப்பொழிவு வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வேர்ல்டு வெதர் ஆட்ரிபியூட் சயின்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புல இருந்து பண்ண ரிப்போர்ட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நமக்கு இப்போ one point five degree Celsius world வைடாக rice ஆகிருக்கும். அப்போ லோக்கலாக எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பரிக் சர்க்குலேஷன் ஆகட்டும், கிளைமேட்டிக் பேட்டர்ன்ஸ் வந்து இங்கே இருக்கக்கூடிய மழை எந்த அளவுக்கு இன்டியூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்க, அதனால வந்து நமக்கு இப்போ க்ளவுட் பஸ்ட், அப்புறம் முக்கியமாக மின்னல் பற்றி சொல்லணும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ அதுக்குண்டான ரிசர்ச் நம்ம என்ன அடுத்த கட்டமாக ரிசர்ச் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், எதனால் ஏற்படுது அப்படின்ட்டு கண்டிப்பாக பண்ணணும் பண்ணணும்.
அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்? எதுல எந்த மாதிரி விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணணும் குறிப்பா அப்படின்னு?
ஸோ இப்போ வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான பல நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ எடுக்கிறதும் வந்து போதுமானதாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
ஓகே.
ஸோ இன்னும் அதோடைய வேகம், எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இன்னும் வேகமானதாக இருக்கட்டும். அதுக்கு அதை எப்படி நம்ம மிட்டிகேட் பண்ண போகிறோம், இல்லை எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பெருமழை ஒன்று பெஞ்சதுன்னா அதுலேருந்து நம்ம எப்படி தகவமைத்து கொள்ள போகிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் இருக்கக்கூடிய இந்த அர்பன் சிட்டி பிளானிங்கில் வந்து நம்ம இன்னொரு கூடுதல் கவனம் செலுத்தணும்.
ஓகே.
அர்பன் ஃப்ளட்டிங் எஃபெக்டை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்குண்டான நிறைய எவ்வளோ மழை பெஞ்சால் இங்கே இப்போ நம்ம ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் எவ்வளோ மழைக்கு கொள்ளளவு, எவ்வளோ மழை பெஞ்சால் அது ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகும், இல்லை அதுக்கு மேலே மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணணும். ஸோ அது அந்த மாதிரி கொஞ்சம் out of the box thinking வந்து தேவைப்படுது.
அப்ப இந்த மாதிரியான மேக வெடிப்பு இதெல்லாம் நிகழ்றதுக்கு வந்து காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதா?
ஆமாம், இப்போ டெம்பரேச்சர் ரைஸ் இப்போ இந்த நமக்கு சென்னை க்ளவுட் பஸ்டே எடுத்துப்போம்.
ம்.
இங்கே டெம் அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் அந்த க்ளவுட் பஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொன்பது வரை நமக்கு அதிகப்படியான டெம்பரேச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்டி முன்னாடியே வார்னிங் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ அப்போ டெம்பரேச்சர் ரைஸ் தான் வந்து அதிகப்படியான ஈரக்காற்றை வந்து மேலே கொண்டு போகுது, ஈரப்பதத்தை கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது.
ம்.
ஸோ அப்போ ஏற்கனவே நம்மளுடைய பூமி வந்து one point five degree Celsius rise ஆகிடுச்சு. இருக்கக்கூடிய அதிகமான வெப்பம் கொண்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான். அது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
அஞ்சு. சரி.
ஸோ அப்போ டெம்பரேச்சர் ரைஸ் இருக்குல்ல, ஸோ இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவாக இருக்கட்டும், குறைந்த நேரத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவாக இருக்கட்டும், அதிகப்படியான சைக்ளோன்ஸ் உருவாகிறதுட்டா இருக்கட்டும், இல்லை இந்த மேக வெடிப்பு, நில சரிவு, அப்புறம் இல்லை ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ் ஏற்படுறதா இருக்கட்டும், ஈவன் மின்னல்கள் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுறதா இருக்கட்டும், இந்த டெம்பரேச்சர் ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப இதுதான் மேஜர் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஸோ கிளைமேட் சேஞ்ச் வந்து இந்த மாதிரியான ஆஃப் இந்த மாதிரி எஃபெக்ட்ஸை வந்து ஒன்று ஒன்றா கொண்டு வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே. இந்த மேக வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா பாதிக்கப்பட்ட பகுதிகள்ல சுற்றுச்சூழலா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாவும் இருக்கட்டும், இந்த பாதிப்புகள் வந்து ஒரு நீண்ட கால பாதிப்பா இருக்குமா? எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்?
ஸோ மே cloudburst வந்ததுக்கப்புறம் அங்கே அப்புறம் பெருமழை பெருமழை பெய்யுறது அதுதான்.
ம்.
ஸோ இப்போ மழை பெஞ்சால் நமக்கு செ ஆமாம், சென்னை போன்ற நகரங்கள் ஃப்ளட் வரும், வீட்டுக்குள்ளே தண்ணி போகும்.
ஓகே. இங்க ஃப்ளட்டு
ஸோ அப்போ இங்கே வந்து விளிம்பு நிலை மக்கள் பாதிப்பு அடைவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதி தின இப்போ ஒரு டெய்லி வேஜஸாக இருந்தால் அவங்களுடைய அன்னைய தொழில் வந்து பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படுது.
ஸோ இப்போ குழந்தைகள் இருந்தால், வயசு வயதானவர்கள் இருந்தால் அவங்களுடைய ஹெல்த் எஃபெக்ட் பாதிக்கப்படும்.
பாதிக்க
ஸோ இந்த நீர் சார்ந்த நோய்கள் அதிகரித்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதில் பெண்கள் இன்னும் அதிகமான பாதிப்பை வந்து அடைவாங்க.
பாதிப்பு
இப்போ இப்போ வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு அப்படின்னா கூடிய ஆண்கள் வந்து சரி வேலைக்கு போகலாம், இல்லை வெளில எங்கேயா வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த வீட்டை மறுபடியும் அந்த மீள் உருவாக்கம் செய்கிறதுடைய ரோல் பெண்களுக்கு ரொம்ப ஆமாம் இருக்கும்.
ஆமா அதிகம்.
ஸோ இதில் இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா பெண்களுடைய பாதிப்பு இன்னும் ரொம்ப அதிகமாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கும்.
சார், என்னுடைய இறுதி கேள்வி என்னன்னா, இப்போ சென்னையில போன வாரம் வந்து இந்த cloudburst அப்படிங்கிறப்பயே எனக்கு தெரிஞ்ச பல வீடுகளுக்குள்ள தண்ணி வந்த சூழல் வந்து நம்ம பார்த்தோம். ஆக இந்த வருஷத்துல மழை எந்த அளவுக்கு இருக்கும்? இந்த வருஷமும் அதிகமான ஃப்ளட் வந்து இங்க எதிர்பார்க்கப்படலாமா? எப்படி?
ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா <clears throat> இந்த வருஷம் நம்மளுடைய சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து அதிக அளவிலான மழைப்பொழிவை தான் ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவில் கேரளா, கோஸ்டல் கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி, himmachalpradesh, utterkhand ரெண்டு இந்தியாவுடைய ஈவன் பாகிஸ்தான் கூட போனோன்னா to some extent in south west monsoon வந்து ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு தான் ஏற்படுத்தியிருக்கு.
எல்லாமே.
ஸோ அதே மாதிரி உலக அளவில் பல நாடுகளில் மழை வந்து ரொம்ப அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. ஸோ இந்த வார்மிங் டெம்பரேச்சரில் சவுத் வெஸ்ட் மான்சூன், நம்ம சவுத் வெஸ்ட் மான்சூன் வச்சு பேசுவோமே.
ம்.
ஸோ அது செகண்டாக வந்து பார்த்தோம்னா நம்ம மான்சூனுடைய மழை அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு விஷயம் வந்து முக்கிய ரோல் ப்ளே பண்ணும். ஒன்று வந்து El Nino La Nina condition. So அது வந்து இப்போ நியூட்ரல் ஃபேஸில் இருக்குது.
சரி. ம்.
ஸோ அதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
இருக்காது.
ரெண்டாவது இந்தியன் ஓஷன் டைப்போல் அப்படிம்பாங்க, இந்திய ஓஷனுடைய டெம்பரேச்சர் எந்த எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து இப்போ நெகட்டிவ் ஃபேஸில் இருக்குது.
ம்.
அப்போ நெகட்டிவ் ஃபேஸில் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து இந்தியா இந்திய நிலப்பரப்புக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இது அப்புறம் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனுடைய இந்த வருஷம் பெஞ்ச மழை மழையோடைய அளவு இதை வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் அதிகமான மழைப்பொழிவு நார்த் ஈஸ்ட் மான்சூனில் அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்பட்டு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருக்குது.
மழை.
ஆனால் நம்ம வந்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் வந்து வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ அஃபிஷியலாக ஐஎம்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம், ம்.
ஸோ நம்ம மழை அதிகமாக பெய்யுமா இல்லையான்னு நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனால் இந்தியா முழுக்கவே இல்லை உலகம் முழுக்கவே ஏற்படும் நிகழ்வுகளை வச்சுக்கிட்டு, இல்லை கரண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த இந்தியன் ஓஷன் டைப்போல் ஃபேஸை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த வருஷம் அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம், கவர்மெண்ட் கிட்ட சொல்லலாம்.
ஓகே.
ஸோ அப்போனா ஏன்னா எல்லா நகரங்கள்லையும் இந்த வருஷம் ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு இருக்குது, ஃப்ளட் ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ அதை பார்த்துட்டு அந்த பாதிப்புகள் சென்னை போன்ற மா மாநகரங்களில் ஏற்படாத அளவுக்கு ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டி ஆக்ட்ஸ் ஆக்ஷன்ஸ் நிறைய எடுத்து வைக்கணும்.
ம்.
நிறைய இடத்துல ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் இன்னும் ஃபுல்லாக முடிஞ்சுதா அப்படிங்கிற இன்னும் சில இடங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
முடியாம.
ஸோ அது எல்லாமே சீக்கிரம் முடிக்கிறதுக்கு உண்டான பார்க்கணும். மான்சூனில் ஃப்ளட்டு வந்ததுன்னா அது எப்படி தற்காத்துக்க போகிறோம், மக்கள் வந்து பேனிக் ஆகாமல் அதுலேருந்து மீள்வதற்கான வழியை வந்து சீக்கிரமாக கவர்மெண்ட் வந்து ஒரு மாதம் முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சிடணும்.
முடிக்கணும்.
ஸோ இப்போ ஆரம்பித்தா தான் நமக்கு இன்னும் வந்து அக்டோபர் நவம்பரில் மழை பெஞ்சு ஒரு சைக்ளோன் உருவாகும்.
மழை.
அந்த பீரியடில் தான் ச அக்டோபரில் தான் உருவாகும். ஸோ அது எல்லாத்தையும் முன்னாடியே நம்ம செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ அதை பார்த்தும் மற்ற மா மாநிலங்களை பார்த்தும் நம்ம சரியாக செஞ்சு ஆகணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்வியை உண்டாக்கும்.
Okay sir. இந்த மேக வெடிப்பு பத்தி எங்ககிட்ட பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.